நண்பர்கள் மற்றும் சகோதர சகோதரிகள், தாய்மார்கள், தந்தைமார்கள், ஆஸ்ட்ரோ டிவி வியூவர்ஸ், சப்ஸ்கிரைபர் அனைவருக்கும் என்னுடைய பணிவு கலந்த அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் இந்த பதிவில் பார்க்கவிருப்பது இன்றைய ராசி பலன்கள். ஏப்ரல் 4 வியாழக்கிழமைக்கு உண்டான பலன்களை பார்க்க போகிறோம். கன்னி ராசி அன்பர்களுக்கு இந்த நாள் முழுவதும் எப்படி இருக்கும் இப்போ பார்க்கலாம். ஜோதிடம் ராசி பலன் பற்றி நீங்கள் முழுசாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்று உங்கள் குழந்தைகளின் கல்வி குறித்த எண்ணங்கள் மேம்படும். நீண்ட நாள் பிரார்த்தனைகளை நிறைவேற்றி மகிழ்வீர்கள். மனதில் பூர்வீக சொத்துக்கள் சார்ந்த சிந்தனை அதிகரிக்கும். பணியாளர்களால் ஏற்பட்ட பிரச்சனைகள் இன்றைக்கு குறையும். கொடுத்த வாக்கை காப்பாற்றுவதற்கான சூழல் அமையும். பணிபுரியும் இடத்தில் சில நுட்பங்களை நீங்கள் இன்று புரிந்து கொள்வீர்கள். இன்றைக்கு உங்களுடைய அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட எண் 1, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். அன்பர்களே, இத்துடன் இந்த பதிவு நிறைவடைகிறது. மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.